உணவில் நீங்கள் உங்களுக்கு அடிமைத்தனம் இருக்கா? அதாவது உங்களை அடிமைப்படுத்துகிற உணவுகளுக்கு நீங்கள் அடிமையாயிட்டீங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் என்ன செஞ்சாலும் என்ன பேசினாலும் அதில் உங்களுக்கு ஒரு உள்நோக்கம் இருக்கும். பிறரை அடிமைப்படுத்த வேண்டும் அல்லது பிறருக்கு அடிமையாக வேண்டும், பிறருக்கு அடிமையாகி அதன் மூலம் பிறரை அடிமைப்படுத்துவது. இது பெண்களுடைய யுக்தி. பெண்களுடைய ஸ்டைல் என்னென்னா, பிறருக்கு அடிமையாகி அதன் மூலம் அந்த அடிமைத்தனத்துக்கு பிறரை அடிமையாக்குவது, பிறரை சோம்பேறியாக்கி அதன் மூலம் பிறரை அடிமையாக்குவது. இது வந்து பெண்களுடைய ஸ்டைல் அப்படின்னு வச்சுக்கலாம். அப்போ வந்து நம்ம வந்து உணவுக்கு அடிமை, எல்லா அடிமைத்தனத்துக்கும் மூல காரணம் என்ன தெரியுமா? அந்த அடிமை, நம்மை அடிமைப்படுத்துகிற உணவுகளை நம்ம சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, அந்த அடிமைத்தனம் தான். அது அந்த மாதிரி நீங்கள் உங்களை அடிமைப்படுத்துகிற உணவுகளை நீங்கள் சாப்பிட்டுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் பேசினாலும் சரி, என்ன செயல் செஞ்சாலும் சரி, தினசரி நீங்கள் உங்களை அடிமைப்படுத்துகிற உணவுகளை நீங்கள் சாப்பிட்றீங்க. உதாரணத்துக்கு வந்து தானிய உணவுகள் தான் நம்ம அடிமைப்படுத்தும். தானிய உணவுகள், மீன், மாமிசம், முட்டை, பால், அந்த மாதிரி தானிய உணவுகள், மாமிச உணவு, மீன் உணவு, முட்டை உணவு, இதெல்லாம் நம்ம அடிமைப்படுத்தும். அப்போ இந்த உணவுக்கு நீங்கள் அடிமை, இந்த உணவு நீங்கள் சாப்பிட்ற வழக்கம் உங்களுக்கு வந்துட்டாலே நீங்கள் இந்த உணவுக்கெல்லாம் அடிமை. அப்படிங்கும்போது நீங்கள் என்ன பேசினாலும் சரி, என்ன செய்தாலும் சரி, அந்த செயல்கள்லையும் பேச்சுலேயும் அடிமைத்தனம் இருக்கும், ஒரு உள்நோக்கம் இருக்கும். அடிமைத்தனம் தான் உள்நோக்கம். பிறரை அடிமைப்படுத்த வேண்டும் என்பது ஒரு உள்நோக்கம்தான், அந்த உள்நோக்கம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்துடும். அப்போது நீங்கள் உங்களுக்கு அடிமைத்தனமே இருக்கக்கூடாது. நாம் மற்றவங்கள அடிமைப்படுத்தக்கூடாது, நம்மளையும் யாருமே அடிமைப்படுத்தக்கூடாது. அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? அப்படின்னா அதை எப்படி உறுதி பண்ணுவது? எனக்கு பிறருக்கு அடிமையாகிடக்கூடாது, எனக்கு அடிமையாகிடணும்னு பயமாக இருக்குது, அல்லது நான் யாரையும் மற்றவங்கள டாமினேட் பண்ணிவிடுவேனோ, அடிமைப்படுத்துவனோ அப்படிங்கிற அச்சமும் எனக்கு இருக்குது. அப்படின்னா அதை நீங்கள் எங்கே சரி செய்யணும் தெரியுமா? உங்கள் உணவில் அடிமைத்தனமே இருக்கக்கூடாது. உங்களை அடிமைப்படுத்துகிற உணவுகளை நீங்கள் சாப்பிடவே கூடாது. அதை தவிர்த்து விட்டால் உங்களுக்கு அடிமைப்படுத்த, நீங்கள் என்ன பேசினாலும் சரி, அடிமைப்படுத்தணும்னு நினச்சிக்கிட்டு பேசினாலும் சரி, உங்களால் யாரையும் அடிமைப்படுத்த முடியாது. உங்களையும் யாருமே அடிமைப்படுத்த முடியாது. உங்களையும் யாருமே அடிமைப்படுத்த முடியாது. நீங்களும் யாரையும் அடிமைப்படுத்த மாட்டீங்க, உங்களையும் யாரும் அடிமைப்படுத்த முடியாது. அந்த அடிமைத்தனத்துக்கு நீங்கள் இணங்கவே மாட்டீங்க. வேணால் அடிமையாக இருக்கிற மாதிரி நடிப்பீங்களே ஒழிய அடிமையாக உங்களால் முடியவே முடியாது. ஒரு அடிமை எப்படியெல்லாம் நடந்து கொள்வார் என்பது போல் நீங்கள் நடிப்பீர்கள் பார்த்து. ஆனால் உண்மையிலே நீங்கள் ஒரு அடிமையாக ஆக முடியாது. எப்போ தெரியுமா? நீங்கள் உங்களை அடிமைப்படுத்துகிற உணவுகள் நீங்கள் எதையுமே சாப்பிடக்கூடாது. சரி, நம்மளை அடிமைப்படுத்துகிற உணவுகள், நீங்கள் நம்மளை அடிமைப்படுத்துகிற உணவுகளை நீங்கள் சாப்பிட்டுட்டிங்கன்னா அப்புறம் நீங்கள் வந்து சுதந்திரம்னு நினச்சி பேசினாலும் சரி, அந்த பேச்சில் அடிமைத்தனம் இருக்கும், ஒரு உள்நோக்கம் இருக்கும். நான் சுதந்திரமானவன் நீங்கள் சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போவும் அதில் ஒரு அடிமைத்தனம் இருக்கும். உங்கள் இயல்பில் ஒரு அடிமைத்தனம் கண்டிப்பாக இருக்கும்.
எப்படின்னா உங்களை அடிமைப்படுத்துகிற உணவுகளை சாப்பிட்டுட்டிங்கனாலே நீங்கள் செய்கிறது, பேசுகிறது எல்லாத்துலேயுமே அந்த அடிமைத்தனம் என்பது ஒரு உள்நோக்கமாக மறைந்திருக்கும் அல்லது வெளிப்படையாக கூட இருக்கும். அதனால் நம்மக்கிட்ட அடிமைத்தனமே இருக்கக்கூடாது. நம்ம ஒரு சுதந்திரமாக இருக்கணும். சுதந்திரம்னா என்னன்னு நான் முதல்ல தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா முதல்ல சுதந்திரமான உணவுகளை சாப்பிடுங்கள். விடுதலை தருகிற உணவுகளை சாப்பிடுங்கள். நம்மை அடிமைப்படுத்துகிற உணவுகளை சாப்பிடாம நமக்கு விடுதலை தருகிற உணவுகளை சாப்பிடுங்க. எது நமக்கு நம்மை சுதந்திரமாக வாழச் செய்கிற உணவுகளை சாப்பிடுங்க. அதுதான் வந்து நம்மை அடிமைப்படுத்தாத உணவுகள் தான் நம்மை சுதந்திரமாக வாழ வைக்கிற உணவு. நம்மை எது அடிமைப்படுத்தாது? காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், தேன், மூலிகைகள், இதுதான் வந்து பழங்கள். இதுதான் வந்து நம்மை அடிமைப்படுத்தாது. அது மாதிரி உப்பு வந்து நம்மளை அடிமைப்படுத்தும், தானியங்கள் அடிமைப்படுத்தும். அது மாதிரி மாமிசம், மீன், முட்டை, பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய், அப்புறம் எண்ணெய், இது அத்தனையும் நம்மளை அடிமைப்படுத்தும். எண்ணெயில் பொரித்து தாளித்து இந்த எண்ணெய் சேர்க்குறாங்கனாலே அது நம்ம அடிமைப்படுத்த தான் செய்யும். பால் நம்மளை அடிமைப்படுத்தும், மாமிசம் நம்மளை அடிமைப்படுத்தும், முட்டை இதெல்லாம் நம்மளை அடிமைப்படுத்தும். தானிய உணவுகள், அரிசி, கேழ்வரகு, இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் வந்து நம்மளை அடிமைப்படுத்தும். மைதா இதெல்லாம் அடிமைப்படுத்தும். பேக்கரி உணவு, வெள்ளைச்சீனி இதெல்லாம் நீங்கள் சாப்பிட்டுட்டிங்கன்னா, இப்படி அடிமைப்படுத்துகிற உணவுகளை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் ஒரு அடிமை. நீங்கள் என்ன பேசினாலும் என்ன செய்தாலும் அதில் ஒரு அடிமைத்தனம் ஒளிஞ்சு கிடக்கும், அல்லது வெளிப்படையாகவே பல்ல காட்டும் அந்த அடிமைத்தனம். இந்த மாதிரி உங்களை அடிமைப்படுத்துகிற உணவுகளை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் ஒரு அடிமையாகிடுவீங்க. அப்புறம் நீங்கள் என்ன பேசினாலும் சரி, என்ன செய்தாலும் அதில் அடிமைத்தனம் என்பது நல்ல பல்ல காட்டிக்கிட்டு இருக்கும் என்பது தான் உண்மை.